Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். ஆறு ஐஸ் விற்பனையாளர்கள் உட்பட முப்பது பேர் காத்தான்குடி போலீசாரினால் கைது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல இடங்களில் ஐஸ் போதைப் பொருள் விற்பனை மற்றும் கசிப்பு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புபட்ட முப்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட ஆறு பேர் காத்தான்குடி பிரதேசம் உட்பட புதிய காத்தான்குடி போன்ற இடங்களிலிருந்தும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவை தவிர கசிப்பு உற்பத்தி, கசிப்பு விற்பனை மற்றும் வீடு உடைத்தல் மற்றும் திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புபட்ட இருபத்தி நாலு பேரும் அடங்குவதாக காத்தான்குடி போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இவர்கள் கடந்த ஒரு வார காலத்துக்குள் கைது செய்யப்பட்டவர்களாவர். கைது செய்யப்பட்ட இவர்கள் இன்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காத்தான்குடி போலீசார் மேலும் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட ஐஸ் போதை விற்பனையாளர்களுள் இரண்டு கிராமுக்கு அதிகமான போதைப் பொருளை வைத்திருந்த ஒருவரும் அடங்குவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.